Hello friends, welcome to puthumaisamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் bathroom cleaning tips video தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுலேயே வந்து ரொம்பவே கஷ்டமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அது பாத்ரூம் க்ளீனிங் தாங்க. பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே முக்கியம் தான். ஆனால் அது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அவ்வளோ ஈஸியாக அதை க்ளீன் பண்ணிட முடியாது. ஏன்னா நிறைய உப்பு கரை படிஞ்சிருக்கும். நம்ம ஒரு வாரம் அலுப்பு பட்டுக்கிட்டு க்ளீன் பண்ணாமல் விட்டாலுமே அது அடுத்த வாரம் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிருங்க. அந்த அளவுக்கு கரை பிடிச்சிரும். அதனால் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுற டாய்லெட் க்ளீனரோட இன்னும் கொஞ்சம் பொருட்களை சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விட் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் யூஸ் பண்ணுற பாத்திரம் வந்து பிளாஸ்டிக்காக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சில்வர்லாம் வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த பிளாஸ்டிக் பவுலில் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வினிகருங்க. வினிகர் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சப்போஸ் வினிகர் இல்லை அப்படின்னா நீங்கள் லெமன் ஜூஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து 2 லெமனோட ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க விதைகளை எடுத்துகிட்டு. இப்போ இதில் வந்து 1/4 கப் வினிகர் சேர்த்த பிறகு அடுத்ததாக வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடாங்க. நம்ம ஆப்பத்துக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல பேக்கிங் சோடா, அதுதாங்க. அதில் வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பவுடர் சேர்த்துக்கலாங்க. சோப்புத்தூள் நீங்கள் வந்து லிக்விடாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க லிக்விடாக இருந்தால். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வந்து கரையிட்டும். அந்த பேக்கிங் சோடா அந்த வினிகரோட சோப்பு தூளோட நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை கப்புக்கு மேலேயே கொஞ்சம் தாராளமாக தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு மறுபடியும் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த சோப்பு தூள் பேக்கிங் சோடா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற வினிகரும் பேக்கிங் சோடாவும் கரைகளை போக்குறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதோட வந்து நம்ம டாய்லெட் கிளீனரும் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக கரைகள்லாம் போயிடும். இப்போ இது கூட நீங்கள் என்ன டாய்லெட் கிளீனர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்லைங்க, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு சேர்த்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு மேலேயே சேர்த்துக்கோங்க. உங்கள் பாத்ரூம் வந்து எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சவோ நீங்கள் டாய்லெட் கிளீனர் வந்து சேர்த்துக்கலாம். டாய்லெட் கிளீனரும் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி நுரைச்சி வருங்க. டாய்லெட் கிளீனரில் வந்து ஆசிட் சேர்த்துருப்பாங்க. அதனால் நீங்கள் இது க்ளீன் பண்ணுறப்ப கையில் வந்து க்ளவுஸ் மாட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வச்சு நான் ஃபஸ்ட்டு என்ன க்ளீன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் இருக்கிற பக்கெட்லாம் பாருங்கள், அதெல்லாம் எந்த அளவுக்கு கரை படிஞ்சு பாசி பிடிச்சிருக்கு பாருங்கள். இதை தாங்க நான் வந்து இந்த லிக்விடை வச்சு க்ளீன் பண்ண போகிறேன். இந்த மாதிரி பாத்ரூமில் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால இது மாதிரி நிறைய பாசி பிடிச்சி உப்பு கரை பிடிச்சி இருக்குங்க பக்கெட்லாம். அதெல்லாம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்ரூம் மட்டும் இல்லைங்க, பாத்ரூமில் உள்ள பக்கெட்டை க்ளீன் பண்ணுறதுக்குமே இந்த லிக்விட் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம ரெடி பண்ண லிக்விடை இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலில் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு மூடியில் வந்து சின்ன சின்னதாக ஹோல் போட்டுக்கலாம் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம பக்கெட்லலாம் இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க.
ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற விட்டுக்கலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் தேய்க்கிற மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு இதை வந்து லைட்டாக நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். சூப்பராக வந்து அதோட பாசி, அழுக்கு, உப்பு கரை எல்லாமே வந்து ஈஸியாக போயிருங்க. இப்போ நான் உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். லேசாக தாங்க நான் தேய்க்கிறேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு லேசாக உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகுதுன்னு. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நான் ஒரு கையால் மட்டும்தான் லைட்டாக தேய்ச்சி விடுறேன். இப்போயே வந்து நல்லா அழுக்கெல்லாம் வந்து ரிமூவ் ஆயிருங்க. இதே போல் நம்ம ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த லிக்விட்லேயே வந்து நல்லா ஊறி இருக்குங்க. கறைகள்லாம் வந்து ஈஸியாக போயிடும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் தேய்ச்சி விட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு பக்கெட்லாம் வந்து புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டு பக்கெட்லாம் ரொம்ப கரை பிடிச்சி பாசி பிடிச்சி இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. இந்த லிக்விடை வச்சு நீங்கள் லேசாக தேய்ச்சி விட்டாலே போதும், மேஜிக் மாதிரி எல்லா கரையுமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், பக்கெட் வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். பக்கெட் வந்து புதுசு போல் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு என்னோடய பாத்ரூம் வந்து பார்த்துக்கங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காகவே வந்து 2 வீக்ஸாக வந்து அது க்ளீன் பண்ணாமே வச்சுருந்தேன். நான் வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுவேன். வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் நல்லா கரையாகட்டும்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருந்தேன். இப்போ பார்த்தாவே தெரியும் எல்லா பக்கமும் வந்து ரொம்பவே கரையாக இருக்குங்க. உங்களுக்கு வீடியோவில் எந்த அளவுக்கு சரியாக தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது பார்க்கவே முடியலங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே கரையாக இருந்துச்சு. இந்த சுவர்லலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே தண்ணி பக்கெட் இருக்கிற பக்கத்தில் தாங்க உப்பு கரை அதிகமாக பிடிக்கும். அங்கேயுமே வந்து உப்பு கரை அதிகமாகவே இருக்குது. எங்கே பார்த்தாலும் கரையாகவே இருக்குது. இப்போ இந்த லிக்விடை வந்து நான் மறுபடியும் அந்த பாட்டிலில் வந்து ஊற்றிட்டு இது எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. டாய்லெட், அதுக்கப்புறம் பாத்ரூம் எல்லா இடங்களையுமே வந்து இந்த சுவரில் டைல்ஸ் இருக்கிற பகுதி எல்லாத்துலேயுமே வந்து நான் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம பக்கெட்டில் அப்படியே ஊற்றி விட்டால் கூட ஒரு இடத்துல வந்து கூடவோ குறைச்சலோ இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டால் எல்லா பக்கமும் வந்து அந்த லிக்விட் வந்து படுங்க. இப்போ இதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற விட்டுடலாம். ஊற விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்பேங்க பாத்ரூம் தேய்க்கிறதுக்காக. எனக்கு இது கொஞ்சம் நல்லா வசதியாக இருக்கும். இது நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம்னா எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் ஈஸியாக போயிருங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் நான் வாங்கி வச்சுருப்பேன். இப்போ இதை வச்சு நான் தேய்ச்சிக்கிறேங்க. நான் வந்து ஒரு கையால் தான் தேய்க்கிறேன், ஒரு கையில் ஃபோன் இருக்குது. இப்போ இதை வச்சே ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து கரைகள் இருக்கிற இடத்துலலாம் வந்து நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சா போதுங்க. அதாவது கரைகள் ரொம்ப இருக்கிற பக்கத்தில் நம்ம கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். லேசாக இருக்கிற பக்கத்தில் லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாவே போதும். இது மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கரைகள்லாம் வந்து போகுதுன்னு. உங்கள் பாத்ரூம் வந்து ரொம்பவே கரையாக இருக்குது, அது தேய்க்கவே முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி க்ளீன் பண்ணாவே போதுங்க. உங்கள் பாத்ரூம் வந்து எப்போவுமே புதுசு போலவே இருக்கும். இப்போ வந்து எல்லா பக்கமும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டுடலாங்க.
இப்போ அடுத்து டாய்லெட்லேயுமே வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நம்ம டாய்லெட் கிளீனர் போகிறத விடவும் இதெல்லாம் நம்ம பேக்கிங் சோடா வினிகர்லாம் சேர்த்துருக்கிறதுனால டாய்லெட் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து நல்லா கழுவி விட்டேங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறையவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும். சுவரில் உள்ளதெல்லாம் நான் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவிருக்கேங்க. உப்பு கரையெல்லாம் போயிடுச்சு. இங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப கரை பிடிச்சிருந்துச்சு, எல்லாமே வந்து ரிமூவ் ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பாத்ரூமே வந்து பார்க்கவே நல்லா நீட்டாக புதுசு போல் இருக்குது பாருங்கள். டாய்லெட்டும் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பாத்ரூம் வந்து கழுவி பாருங்கள், உங்களுக்கே வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி பண்ணி நீங்கள் பாத்ரூம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமான வேலை இருக்காதுங்க, ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து லாஸ்ட்டாக ஃபுல்லாக பாத்ரூம் எல்லாத்தையுமே வந்து கழுவிட்ட பிறகு பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி வச்சு அதில் அரை மூடி அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாங்க. டெட்டால் உங்கள்கிட்ட இல்லைனா பினாயில் கூட நீங்கள் ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டெட்டாலாக இருந்தால் அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ டெட்டால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து பாத்ரூமில் வந்து எல்லா இடங்களையும் வந்து படுற மாதிரி நல்லா ஊற்றி விட்டுருங்க. அதாவது லாஸ்ட்டாக நீங்கள் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இந்த இதை பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிருமிகள் இருந்தாலும் வந்து அது வந்து ரிமூவ் ஆகிருங்க. அதே சமயம் வந்து பாத்ரூமில் உள்ள பேட் ஸ்மெல்லும் வந்து ரிமூவ் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பாத்ரூமில் வந்து எப்போவுமே யூரின் ஸ்மெல் வந்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு பக்கெட்டில் வந்து பாத்ரூம் ஓரமாக வந்து தண்ணி வச்சுட்டு அதில் டெட்டால் வந்து கலந்து வச்சுருங்க. அது பாத்ரூம் போனாங்கன்னா அதுலேருந்து ஒரு ஜக் அளவுக்கு தண்ணியை வந்து ஊற்றிட்டு வர சொல்லுங்கள். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல்லும் வந்து இருக்காதுங்க, கிருமிகளும் இல்லாமல் இருக்கும். இதுவுமே ஒரு சின்ன டிப்புங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன பாத்ரூம் கிளீனிங் டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய பாத்ரூம் கிளீனிங் வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எண்டு கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.